நான் இன்னைக்கு நான் பேராசிரியரா இருக்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகளாக நான் பெண் வேடப்பட்ட கலைஞர். ஒவ்வொரு ஊர்கள்லையும் நான் பட்ட வேதனைகள் அதிகம். நாங்க பெண் வேஷம் விட்டு வெளியில வந்து ஆட வரும்போது வந்தோடனே நல்லா தண்ணியை நல்லா தண்ணி அடிச்சிருப்பாங்க. தண்ணியை போட்டோம்னா அது வந்தோடனே ஒன்னும் ஜஸ்ட் பிடிப்பாங்க, இல்லை எடுப்ப கிள்ளுவாங்க. நான் எதுவும் சொல்ல முடியாது, எதிர்த்து அவங்களை எதிர்த்து பேச முடியாது. ஏன்னா அவன் காலையில ஒரு அதிகாலையில ஒரு மூணு மணிக்கெல்லாம் என்னுடைய அந்த குரத்தி ரோல் முடிஞ்சிடும். அந்த அந்த ரோல் முடிஞ்சிடும். அவரை கூப்பிட்டு போலாம் ஐயா கேட்கிறேன். சிவகிரி கிட்டத்தட்ட அந்த கிராமத்துக்கும் சிவகிரிக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் ஃபுல்லா பனங்காடு. அந்த அந்த இருட்டுல நிலா வெளிச்சம் இல்ல. நமது கோவை புத்தக திருவிழாவில் இந்த மேடை ஏறி என்னை அழகு ரசித்த என்னொரு தோழன் அருமைக்குரிய நண்பர் பூபதிராஜ் அவர்களுக்கு இந்த இடத்தில் நான் நன்றி கடன் பட்டுள்ளேன். ஏனென்று சொன்னால் இந்த புத்தகம் எழுதுகின்ற பொழுது அவர் நிறைய என்கிட்ட நிறைய டெய்லும் கைபேசியில பேசுவோம். அந்த புத்தகத்தை பத்தியான நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருப்போம். இது கண்டிப்பா எழுத்து உலகத்துல வரணும், எழுத்து இலக்கியங்கள்ல பதிவு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த தோழர் பூபதிராஜ் அருமையா பதிவு பண்ணாரு. அந்த அடிப்படையில அவருக்கு முதற்கண் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இரண்டாவதாக இந்த புத்தகத்தை பற்றியான ஒரு ஒரு மாண்டிவியல் பார்வையில, ஒரு சமூகவியல் பார்வையில, ஒரு வட்டார வழக்கு, மொழி மொழி எப்படி இருக்க வேண்டும், அந்த மொழி எப்படி அந்த மொழிக்குள்ள என்ன அரசியல் இருக்கின்ற விஷயத்தை ரத்தன சுருக்கமாக ஐயா மதிப்புக்குரிய ஐயா சந்திரகுமார் அவர்கள் ஒரு பன்முக சிந்தனையாளர், ஒரு வெவ்வேறு கோணங்களில் அவர் பார்த்து இந்த புத்தகத்தை உண்மையில நான் கூட அப்படி நினைச்சதில்லை. அந்த அளவுக்கு அவர் வந்து நிறைய படிச்சு அந்த அந்த புத்தகத்தை அவ்வளவு அவ்வளவு ஏன்னா தங்கம் வந்து மண்ணுக்குள்ளதான் இருக்கும், அது அப்படியே நீங்க வந்து மார்க்கெட்டை கொண்டு போக முடியாது. அது நீக்கிறதெல்லாம் நீக்கிட்டு அதை என்னென்ன டிசைன் கொண்டு வரணுமோ அதெல்லாம் பண்ணி நீங்க மார்க்கெட்டுக்குள்ள கொண்டு வந்தா தான் அந்த வேல்யூ கிடைக்கும். அந்த அடிப்படையில் ஐயாவை நான் அந்த இடத்துல பாக்குறேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, ரொம்ப நன்றிங்க. ஆஹ் அதன் போக நான் இந்த இடத்துல ரெண்டே ரெண்டு விஷயம் பதிவு பண்ணிக்கிறேன், காலத்தின் நலன் கருதி. நான் இன்னைக்கு நான் பேராசிரியரா இருக்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகளாக நான் பெண் வேடப்பட்ட கலைஞர். ஒவ்வொரு ஊர்கள்லையும் நான் பட்ட வேதனைகள் அதிகம். ஆஹ் நண்பர் அழகா ரத்தன சுருக்கமா சொன்னார், ஒரே ஒரு பாயிண்ட் சொன்னார்.
நீங்க நிகழ்ச்சி முடிச்சு வர்றீங்க, அந்த நிகழ்வு பசுமையா இல்ல வெறுமையா அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு கொஸ்டின் போறவங்களுக்கு விட்டு விட்டு போயிட்டார். இப்ப எனக்கு குழப்பமா இருக்கு, அவர் கேட்டதுல இருந்து இப்ப எனக்கு குழப்பமா இருக்கு, ஒருவேளை இப்படி நடந்திருக்குமான்னு. அதனால ஒவ்வொரு ஊர்களையும் பாத்தீங்கன்னா ஜாதிய கண்ணோட்டத்துலதான் இது பண்றாங்க. ஏன்னா சில ஊர்கள்ல பாத்தீங்கன்னா தேவராட்ட கலைஞர்கள்லாம் கிராமங்கள்ல நேரடியா போய் தேநீர் கடைகள்ல உட்கார்ந்து டீ சாப்பிடுவாங்க. நாங்க அப்படி போய் திடீர்னு போய் சாப்பிட முடியாது, டீ கடையில போய் நேரா உட்கார முடியாது. ஏன்னா நாங்க எங்களுக்கு தனியா ஒரு கப்பு வரும், நாங்க அந்த இடத்துல எதுவும் கேட்க முடியாது. சரிங்களா? அந்த அந்த ஜாதி எப்படி கொண்டு வராங்க பாருங்க, அந்த ஜாதியை கட்டமைப்பு எப்படி இருக்கு பாருங்க. அது மாதிரி நீங்க பெண் வேஷம் விட்டு, நாங்க பெண் வேஷம் விட்டு வெளியில வந்து ஆட வரும்போது வந்தோடனே நல்லா தண்ணியை நல்லா தண்ணி அடிச்சிருப்பாங்க. தண்ணியை போட்டோம்னா அது வந்தோடனே ஒன்னும் ஜஸ்ட் பிடிப்பாங்க, இல்லை இடுப்பை கிள்ளுவாங்க. நான் எதுவும் சொல்ல முடியாது, எதிர்ப்பு அவங்கள எதிர்த்து பேச முடியாது. ஏன்னா அவன் போதைக்கு வந்து நான் ஒரு பெண்ணா தேடுறேன். சரிங்களா? இது வந்து இப்போ ஒரு சில இடங்களை நான் பதிவு பண்ணியிருப்பேன். ரொம்ப டீப்பா பண்ணணும், அந்த புத்தகத்துல படிங்க, நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கேன். அது மாதிரி ஒரு ஊர்ல சில அந்த ஊர் மறக்க முடியாது. திருநெல்வேலி பக்கத்துல ஆஹ் சிவகிரிக்கு கிழக்கு அந்த கிராமத்துல ஊரு ஆடிருக்கோம். நான் காலையில எக்ஸாமுக்கு வரணும், அதனால வந்து நாட்டாம ஐயா கிட்ட நான் சொல்லிட்டேன், ஐயா எனக்கு நான் காலையில பரீட்சைக்கு போகணும், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல நான் தேர்வு எழுத போகணும், எனக்கு வண்டி ஏற்பாடு பண்ணீங்க, டூ வீலர் ஏற்பாடு பண்ணி கொடுங்க சொல்லிட்டேன். அவர் நல்லா போதையில் இருக்காரு. நைட்டு அவர் பையன் காலையில ஒரு அதிகாலையில ஒரு மூணு மணிக்கெல்லாம் என்னுடைய அந்த குரத்தி ரோல் முடிஞ்சிடும், அந்த அந்த ரோல் முடிஞ்சிடும். அவரை கூப்பிட்டு போலாம் ஐயா கேட்கிறேன். சிவகிரி கிட்டத்தட்ட அந்த கிராமத்துக்கும் சிவகிரிக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் ஃபுல்லா பனங்காடு. அந்த அந்த இருட்டுல நிலா வெளிச்சம் இல்ல. இப்ப எனக்கு அப்படியே புல்லரிக்குது, அந்த உடம்பெல்லாம் புல்லரிக்குது. ஏன்னா அந்த பகுதியில ஜாதி கலவரம் நடந்திருக்குது. இந்த பக்கம் ஒரு ரெண்டு தலையை எடுத்திருக்காங்க, அந்த பக்கம் ரெண்டு தலையை எடுத்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் அந்த திருவிழாவும் நடக்குது. சரிங்களா? இப்போ நான் அவர் கூட அந்த அந்த டூ வீலர்ல பின்னாடி உட்கார்றேன். அந்த நபர் என் கூட இரவெல்லாம் வந்து நிகழ்ச்சியை பார்த்தவர், என்னை ஒரு பெண்ணாக பார்த்தவர். இதுதான் மேட்ரு. என்னை ஒரு பெண்ணாக அவர் பார்க்கிறாரு, பார்த்திருக்காரு. இப்போ அந்த அடர்ந்த காடு, அடர்ந்த பனங்காடு. இப்போ ரெண்டு பக்கம் எனக்கு பயம் இருக்கு. ஒண்ணு, இந்த ஆள் என்னை ஏதாவது பண்ணிடுவானா, ஒண்ணு. ரெண்டாவது, ஏற்கனவே ரெண்டு தலை இங்கிட்டு ரெண்டு தலை எடுத்திருக்காங்க, அந்த பக்கம் ரெண்டு தலை எடுத்திருக்காங்க. இப்போ அந்த எதிரிக்காரங்க அவனை மட்டும் எடுக்கிறதும் இல்லாம ஏன் தலையை சேர்ந்து போகும் பாருங்க. ஒரு நிகழ்த்து கலைஞருடைய அந்த வாழ்வியல் பிரச்சனையை பாருங்க. இது நான் சொல்றது ஒரு ஒண்ணு ரெண்டு பிரச்சனை மட்டும் தான் சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட பல பிரச்சனைகள் இங்க மையப்படுத்தி பேசியிருக்கேன். பூபதிராஜ் சொன்னாரு, இந்த புத்தகம் கண்டிப்பா வந்து இந்த tamil சமூகத்துல எழுத்து உலகத்துல பதிவு பண்ணப்பட வேண்டும். அதுக்கு யார் எந்த பதிப்பத்தை தேடுறது? ஏன்னா அது அருமையான புத்தகம். இந்த புத்தகம் வந்து அதாவதுங்க ஒண்ணு ஒண்ணு சொல்லிடுறேன், களிமண் இருக்குது. இந்த களிமண்ணை வந்து எல்லார்ட்டையும் கொடுத்தா பொம்மை செய்ய மாட்டாங்க. செட்டியார் கையில கொடுத்தா நல்லா பொம்மை செஞ்சு அலங்காரம் பண்ணி சூப்பரா ஜம்முன்னு வச்சு விட்டுருவார். அந்த செட்டியார் மண்ணுங்கிற பதிவு பதிப்பகம் தான் நான் எதிர்பார்த்த தடாக பதிப்பகம். அந்த தடாக பதிப்பகம் தான் இன்று இந்த நிகழ்த்து கலையினுடைய வாழ்வியல் பிரச்சனைகளை மையப்படுத்தி அருமையான ஒரு எழுத்து எழுத்து இலக்கியத்தை கொண்டு வந்திருக்கார் என்றால் மீண்டும் ஒரு முறை அவருக்கு நன்றி கூறி பூபதிராஜ் தோழர் அவர்களுக்கும் ஐயா சந்திரகுமார் அவர்களுக்கும் அமுதரசன் தோழர் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி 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 நன்றி.